Hello friends, welcome to Money Compass. இது SBO update மட்டும். நீங்கள் SBOவில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் இணையறதுக்கு வந்துட்டு எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஜாயினிங் வந்து ஃப்ரீ தான். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீஃபண்டுக்கு வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிலே வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, எப்படி ஃபில் பண்ணணும், அதை வந்துட்டு அதாவது எப்படி மெயில் சென்ட் பண்ணணும், எந்த மெயில் ஐடிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் ஆல்ரெடி வந்துட்டு அவங்க லாஸ்ட் அப்டேட்லேயே வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த அக்ரிமெண்ட்டை பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணி சைன் பண்ணி நீங்கள் அந்த மெயிலுக்கு வந்து அனுப்பணும். ஸோ கம்மிங் வீக்கில் இருந்து வந்துட்டு, அதாவது மண்டேல இருந்து அவங்களுக்கு வந்து அமௌண்ட் சென்ட் ஆக ஆரம்பிக்கும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதை ப்ராப்பராக வந்துட்டு அதாவது ப்ராப்பராக மெயில் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்துட்டு சென்ட் ஆக ஆரம்பிக்கும். எப்போதுலேருந்து எந்தெந்த பேட்சுக்கு வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அப்டேட்டும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் வந்து எஸ்பிஓவில் ரீஃபண்ட் வாங்குறதா இருந்தால் சேம் இதே ப்ரொசீஜர் தான். நம்ம வந்து எஸ்பிஓக்கு வந்து நம்ம மெயில் பண்ணணும், எனக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து இந்த அக்ரிமெண்ட் சென்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி நம்ம அவங்களுக்கு மெயில் சென்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு ரீஃபண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதே ப்ரொசீஜர் தான் இனிமேல் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காரு. அதாவது ஏப்ரல் 10 வரைக்கும் வந்துட்டு ரீஃபண்ட் வேணும்னு ரெக்வஸ்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்கள வந்துட்டு ஒரு 4 பேட்சாக வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேட்சும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது வந்துட்டு லிஸ்ட்டும் வந்துட்டு அதாவது நாங்கள் அந்த 4 பேட்சாக வந்துட்டு எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் நாங்கள் நோட்டீஸ் போர்டில் ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு மணி சென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை பார்த்து வந்துட்டு நீங்கள் அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு நீங்கள் அக்கௌண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு இதில் பாஸ்வேர்டு மிஸ்ஸிங் பர்சன், அதாவது இப்போது அமௌண்ட் பிளாக், அதாவது சென்ட் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, ரீஃபண்ட் வாங்கினவங்களுக்கு அவங்களோட ஐடியை வந்து பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோடு சேர்ந்து தான் இவங்களோட பாஸ்வேர்டு மிஸ்ஸிங் ஆனவங்களுக்கும் வந்துட்டு ஐடி பிளாக் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து அப்டேட் நான் மண்டே கொடுக்குறேன், அதாவது நீங்கள் எப்படி வந்து லாகின் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்ளம் கிடையாது, நீங்கள் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப முக்கியமான அப்டேட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது PAN card, ஆதார் கார்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. அதாவது எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறனால நீங்கள் லிங்க் பண்ணணுங்கிறது கிடையாது. இது வந்து 1.5 இயருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து யார் யார் PAN card வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஆதார் கார்டு கூட வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு லிமிட்டட் டைம் கூட கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் லிங்க் பண்ணுறவங்களுக்கு 1000 ரூபி வந்துட்டு ஃபைன் கூட போட்டிருக்காங்க. அது வந்து இன்னுமே அப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு லிங்க் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் வந்து நமக்கு இன்ட்ரோ போனஸ் வந்து 10% பிடிப்பாங்க, அட்மின் சார்ஜ் வந்து 5%, 5% வந்து நமக்கு TDS வந்து பிடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த TDS 5% அப்படிங்கிறது 20%ஆக மாறிடும். அதுதான் வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயமே. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PAN card Aadhaar card link பண்ணாதவங்களுக்கு 20% வந்து TDS மட்டுமே பிடிக்கிற மாதிரி இருக்கும் மேக்ஸிமம். ஸோ அப்படி தான் சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. அதனால் வந்து எல்லாருமே வந்துட்டு லிங்க் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் அது தனியாக வந்துட்டு நமக்கு அதாவது இன்ட்ரோ போனஸும் அட்மின் சார்ஜும் அது தனியாக 15% பிடிப்பாங்க. டோட்டலாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 35% வந்து நம்ம வாங்குகிற சேலரியிலேருந்து நமக்கு வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் வந்து ஆதார் கார்டு இணைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து லிங்க் பண்ணிடுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். பாஸ்வேர்டு மிஸ்ஸிங் ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணியிருக்கிறதா சார் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து இப்போ வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து வித்ட்ரால் ரெக்வஸ்ட் வந்துட்டு இன்னொரு 1 or 2 டேஸில் வந்துட்டு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நோட்டீஸ் போர்டில் அப்டேட்டடாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்மிங் வீக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று வந்துட்டு ரீஃபண்ட் பர்சனுக்கு வந்து அமௌண்ட் கிரெடிட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ கண்டினியூ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் நோட்டீஸ் போர்டில் இன்றைக்கி வந்த அனௌன்ஸ்மெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.